வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது, தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லேயும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருஷத்தையோடைய வெண்பாவை முதல்ல பார்ப்போம். விசுவா வருஷு வருடம் வெள்ளாமை ஏறும் பசு மாடு மாடு வலிக்கும் சிசுநாசம் மற்றையோரோ வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உற்றுலகி நல்ல மழையுண்டு அப்படின்ற அந்த வாசகம். இந்த வெண்பா என்னத்துக்கு அப்படின்னா, ஒரு வருடம் தொடங்குவதற்கு முன்பாக அந்த வருடத்திற்கான வெண்பான்னு ஒன்று உண்டு. அதை வந்து படிச்சுட்டு தான் நாம் இந்த வருஷப்பிறப்பு பலன்களை சைத்திர விஷுன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மேஷ ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது வருடத்தின் முதலாவது நாள் அந்த வருடத்திற்கு பெயர் சூட்டி அந்த பெயரை அந்த பெயருக்கு தகுந்த மாதிரி அந்த வெண்பாவை அமைத்து அந்த வெண்பாவில் அந்த வெண்பாவிலே எல்லாமே அந்த வருஷத்துடைய பலன்களை கொடுக்குற மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் சித்த புருஷர்கள் செய்திருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த விசுவாவசு வருஷம் யார் ராஜா அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக வந்து தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுக்கும் ஆங்கில புத்தாண்டுக்கும் சின்ன வேறுபாடு. ஆங்கில புத்தாண்டு என்பது ஒரே நேரம் இரவு பன்னெண்டு மணிக்கு பறக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அது உலகம் முழுவதும் கேலண்டர் இயர் அப்படின்றதுனால நம்ம அந்த வருடப்பிறப்பையும் தமிழ் புத்தாண்டு மாதிரி ஆங்கில புத்தாண்டையும் நாம் வந்து ஒரு கொண்டாடுறோம். அந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து கேலண்டர் இயர், அக்கௌண்ட் இயர் அப்படின்றதுனால தமிழ் புத்தாண்டுங்கிறது தெய்வீகமான ஒரு அம்சத்தை கொண்டது. அப்படிப்பட்ட அந்த தமிழ் புத்தாண்டு வருடா வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் எங்கே சஞ்சாரிக்கிறாரோ அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ணுறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் எத்தனை மணிக்கு அந்த மேஷ ராசிக்குள் புகுறாருங்கிறத வச்சு அந்த லக்னத்தை நாம் வந்து முடிவு பண்ணுறது வழக்கம். இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. அந்த வருடத்தில் இருக்கக்கூடிய மழை என்ன, மற்ற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுறதுக்கான ஒரு சூழல் தான் இந்த வருடப்பிறப்புடைய பலனை பற்றி நாம் அறிவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இயல்பா பகவான் யார் ராஜா யார் மந்திரிங்கிறத பார்க்கறது, அப்புறம் கந்தாய பலனை பார்ப்பது. இப்போ கந்தாய பலனை தாண்டி திரும்ப அவங்கவுங்களுக்கு ராசிக்கெல்லாம் எப்படி ஆதாயம் விரயம் எப்படி இருக்குங்கிறது பார்க்கிறது. இது உறுதியாக அத்தனை ஆன்மீக நண்பர்களும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாரம்பரியமிக்க இந்த கலையை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களும் இதை வழிபடுகிறார். இதை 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 நம்ம பின்பற்றக்கூடிய அவசியம் ஏறு ஏற்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம இந்த மாதம் பிறக்கக்கூடியது கும்ப லக்னத்தில் பிறக்குது. ரொம்ப விசேஷம். கும்ப லக்னத்தில் பிறக்கிறது மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் எந்த மாதிரியான கிரக அமைப்புகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்தா சந்திர பகவான் துலாத்தில் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பில் அமையப்பெற்றிருக்கிற இந்த சூழலில் நாம் வந்து இந்த வருட ராஜா யார், மந்திரி யாருன்னு பார்ப்போம். சூரிய பகவானே ராஜாவாக வராரு, மந்திரியாவும் அவரே வராரு. சேனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும், அர்க்யாதிபதி சூரியன், சஸ்யாதிபதி புதன், ராசியாதிபதி சுக்கிரன், தானியாதிபதி சந்திரன், மேகாதிபதி சூரியன், நீராதிபதி அப்படின்னா புதன், இப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆதிபத்திய பலனை கொடுப்பாங்க. இந்த ஆதிபத்திய பலனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னா, இந்த வருடத்தின் ராஜாவாக வரக்கூடிய சூரிய பகவான் பிரகாசமான ஒரு கிரகம். விசுவாவசு வருடம். விசுவா வருஷம் அப்படின்னால விஸ்வா வசு அப்படின்னு எடுத்தால் விசு அப்படின்னாலே புண்ணிய காலம், பிறப்பு அப்படிங்கிறத கொடுக்கலாம். விசு அப்படின்றது நம்மளுடைய மேன்மையை தூக்குறது, அதாவது விஸ்வரூபம் சொல்றோம் இல்லைங்களா. அந்த விசுங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்குது. பலவிதமான தருணங்களில் பலவிதமான அர்த்தத்தை இந்த விசுங்கிறது கொடுக்கும். ஆகையினால பிரம்மாண்டம் சொல்லக்கூடியது விசுதான். விஸ்வநாதன் அப்படின்னு சொன்னால் உலகம் முழுவதும் சம்பவிக்கக்கூடிய பிரகாசமான ஒரு சூழலை எங்கேயும் வியாபித்திருப்பவர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி விஸ்வாவருஷ வருடம் பிரமாதமான ஒரு பலனை நாட்டு மக்களாக இருக்கக்கூடிய நம்மளாம் அதில் எல்லா விதமான சுகங்களை பெற வேண்டி இந்த விசுவாவருஷ வருடம் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பை தரும் அப்படிங்கிறதுல நாம் இறைவன்கிட்ட அன்றைய தினம் பொதுவாக வந்து வருடப்பிறப்பு அன்னைக்கு விசுக்கனி அப்படின்னு பார்க்கறது உண்டு. வருடப்பிறப்பு அன்னைக்கு எல்லா விதமான முக்கனிகள் நாமெல்லாம் வந்து உண்பது, அதற்கு அடுத்தது ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவது, பெரியோர்களை ஆசீர்வாதம் அவரிடம் பெறுவது, இப்படி பலவிதமான நன்மைகளை. ஏன்னா தமிழ் புத்தாண்டு தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான. ஏன்னா ஆங்கில புத்தாண்டில் வந்து கோயிலுக்கு போகும், மற்றபடிலாம் அது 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 வேறு விதமான ஒரு செலிப்ரேஷன். பட் இது அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா இதற்கு தெய்வீகமான ஒரு உணர்வோட இந்த புத்தாண்டை நம்ம கொண்டாடுவோம். இது அனைத்து மக்களும் தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அவ்வளோ சிறப்பு. தமிழ் புத்தாண்டு மட்டும் இல்லாமல் இப்போ கேரளா வர கர்நாடகா எங்கெல்லாம் ஒரு இப்போ சமீப காலமாக வந்து யுகாதி போனது, அது தெலுங்கு தெலுங்கு வருட பிறப்பு அப்படிங்க அவங்க சாந்திரமான கணக்கில் வருவாங்க. நம்ம சௌரமான, சௌரம்னா சூரியன், சாந்திரம்னா சந்திரன் அடிப்படையாச்சு வரும். இரண்டுமே பங்குனி சித்திரை இந்த இடைப்பட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே தான் பெரும்பாலும் நடக்கும். ஆகவே இந்த சாந்திரமான கணக்கை விட சௌரமான கணக்கு அப்படிங்கிறது சூரியன் அடிப்படையை வச்சு வரக்கூடிய சூரியனை வழிபாடு நடத்தக்கூடிய மகரத்தில் போனால் மகர சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை மாதம் ஒன்றாம் தேதியும், அதே சமயத்தில் விசுவாவருஷ வருடம் சூரிய பகவான் மேஷத்தில் சம்பவிக்கும் பொழுது பிரவேசிக்கும் பொழுது இது தமிழ் புத்தாண்டுன்னு. தமிழ் புத்தாண்டில் இந்த மாதிரி கோயில்களில் பலவிதமான ஆலயங்களில் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு விசுக்கனி அப்படிங்கிறத வைக்கிறது உண்டு. திரும்ப பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிறது அந்த பஞ்சாங்கம் படிக்கிறவரோட கேட்பவருக்கு அவ்வளவு ரொம்ப புண்ணியம் அப்படிங்கிறதையும், ஆகவே இந்த மாதிரியான ஒரு நாட்களில் பஞ்சாங்கத்தை உள்ள பலன்களை தெரிஞ்சு கொள்வது மிக சிறப்பு. பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்கிறதுன்னு அப்புறம் பார்ப்போம். இந்த வருடம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் என்ன? இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம். இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரியும், இரண்டு சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. அதேமாரி சனி பெயர்ச்சி ஏற்கனவே சென்ற ஆண்டே சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடந்து முடிஞ்சாச்சு. இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் விசுவாவருஷ வருடம் அப்படின்னு இடத்துல இதில் சூரிய பகவான் மேஷத்தில் இருக்கும் பொழுது மாதா மாதம் சூரிய பயிற்சி ஆகும். இதில் பெரிய பயிற்சிகள்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் சமீப காலமாக அதெல்லாம் இப்போ வந்து இந்த விசுவாவசு வருடத்தில் குரு பயிற்சியும் இருக்குது, ராகு கேது பயிற்சியும் இருக்குது. இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பதினாலு மே, அதுக்கடுத்து பதினெட்டு மேங்கிறது ராகு கேது பயிற்சிகள். இது ஒரு பக்கம். இதெல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக சிறந்த ஒரு பலனை இந்த கிரகங்கள்னால நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத நம்ம நம்ம எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கணும். இதுதான் உண்மை. ஆகவே நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுடைய சிறப்பு அம்சங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, இதெல்லாம் வந்து இந்த வருஷம் எப்படி சார் மழை இருக்கும், விவசாயம் எப்படி இருக்கும், நாட்டு மக்களுக்கு பொருளாதாரம் எப்படி இருக்கும், ஆரோக்கியங்கள் எப்படி இருக்குங்கிற மாதிரி வழக்கமாக எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அற்புதமான ஒரு வருடமாக விசுவாவசு வருடம் வசிப்பதற்கான விஸ்வத்தை கொடுக்கக்கூடிய சகலவிதமான சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய சிறந்த வருடமாக அமைய வேண்டும், அமையும் என்ற உத்தரவாதத்துடன் எல்லாருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் இறைவன் அருள் புரிவார் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடையும் இந்த வருடப்பிறப்பு நாளை கொண்டாடுவோம். இந்த வருடப்பிறப்பு நாளில் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறு இருக்கிறது முன்னாடி இப்போ மேச ராசிக்கு ஆதாயம் ரெண்டு, விரயம் பதினாலு. ரிஷப துலாத்துக்கு வந்து ஆதாயம் அப்படிங்கிறது பதினொன்று, விரயங்கிறது ஐந்து. அதுக்கடுத்தது மிதுனம் கன்னிக்கு ஆதாயம் பதினாலு, விரயம் ரெண்டு. இப்போ கடகத்துக்கு பதினாலு ஆதாயம், விரயம் எட்டு. சிம்மத்துக்கு பதினொன்று ஆதாயம், பதினொன்று விரயம். தனுசுக்கு ஐந்து விரயம், ஐந்து ஆதாயம். அதே தான் மீனத்துக்கும், ஏன்னா பகவான் குருவே அதுக்கு அதிபதி. அதுக்கடுத்தது மகர கும்பம் அப்படிங்கிற இதற்கு ஆதாயம் எட்டும் விரயம் பதினாலும். இதெல்லாம் கந்தாய பலன் சொல்லுவோம். இந்த கந்தாய பலன் இயல்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களும் முடிய இந்த இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னிரெண்டு ராசிகள், இதெல்லாம் இந்த வருடத்தில் ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த நாட்களில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த புண்ணியங்கள் வருஷ பிறப்பு அன்னைக்கு தெரிஞ்சிக்கும் போது கிடைக்கும். அதனால் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய எல்லா விதமான சுகங்களையும் பெறலாம், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இதனால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், இதை செய்தால் லாபத்தை பெறலாம், அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறலாம், உடல் ஆரோக்கியங்களை பெறலாம். அப்படிங்கிற அடிப்படையில் தமிழ் புத்தாண்டை இனிமையாக கொண்டாடுவோம். அந்த மாதிரி கொண்டாடக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் நிகழக்கூடிய காரியங்கள், சூரிய பகவான் வலுவான நிலையில ராஜாவாக வந்திருக்கிறாரு, அதை நம்ம ஏற்றுக்கணும், அதை போற்றி புகழணும். சூரிய பகவான் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பிரகாசமான கிரகம் எதுவுமே இருக்க முடியாது. அதேமாரி இந்த கிரகங்கள்லாம் எப்போ வந்து அஸ்தமனம் மூடம் சொல்லுவோம். அது வந்து குரு பகவான் வைகாசி மாதம் இருபத்தாறாம் தேதி அஸ்தமனாகி ஆனி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி உதயமாறார். சுக்கிர பகவான் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி அஸ்தமனமாகி தை மாதம் இருபத்தாறாம் தேதி உதயமாறார். இதெல்லாம் எதுக்கு சார் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் அஸ்தமனமாகும் பொழுது அந்த குறிப்பிட்ட காரர்கள், உதாரணத்துக்கு குரு பகவான் அஸ்தமனமானால் ரிக்வேதக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் எந்த விதமான சுபகாரியங்களை பண்ணுவதில்லை, ஆலய கும்பாபிஷேகங்கள் பண்ணுவதில்லை, தேவதா பிரதிஷ்டை எல்லாம் பண்ணுறதில்லை அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கும். சுக்கிர பகவான் அஸ்தமன காலத்தில் யஜுர்வேதக்காரர்கள்லாம் எந்த விதமான சிறப்பும் பண்ணுறதில்லை. குறிப்பாக குரு சுக்கிரன் அஷ்டமனம் ஆகும் பொழுது தேவதா பிரதிஷ்டைகள் கிடையாது அப்படிங்கிற காலங்காலமாக இருந்துகிட்டு இருக்கு. கால சூழ்நிலைகள் இப்போ மாறுபடும் பொழுது சில விதமான மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறதெல்லாம் திரும்ப ஒரு விவாதத்துக்குரிய விஷயமா போயிடும். ஆகவே இந்த மாதிரியான இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இதெல்லாம் பஞ்சாங்கம் படிக்கிற அன்னைக்கு சொல்லணும். யாரெல்லாம் ரா ராஜா, யார் மந்திரி, மந்திரினால என்ன பலன், ராஜாவினால என்ன பலன்லாம் சொல்லணுங்கிறது நம்மளுடைய கோட்பாடுகள், நமக்கு இருக்கிற விகிதாச்சாரங்கள், அதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள். அந்த அடிப்படையில் இன்றைய காலகட்டங்கள் வலுவான ஒரு அமைப்பை பெற வேண்டி தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.